அடுத்த ஷோ தொடங்குவதற்கு இன்னும் 10 நிமிடங்கள் தான் இருந்தது. ஜோக்கருக்கு பதற்றம் குறைந்திருக்கவில்லை. இன்னொரு பீடியை எடுத்து குடித்தான். புகை கூடவே கொஞ்சம் இருமலையும் சேர்த்து கொண்டு வந்தது. இந்த ஊருக்கு வந்து டென்ட் அடித்து 16 நாட்கள் ஆகிவிட்டன. வீட்டுக்கு இன்னும் பைசா அனுப்பவில்லை. முன்பெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி வந்துவிட்டால் திரும்பி போகும் வரை என்ன நடந்தாலும் கவலைப்பட தேவை இருக்காது. 2 மாசமோ 3 மாசமோ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இப்போது 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் செல்போனை கொண்டு வந்து விட்டார்கள். இதனால் யாருக்கு தொல்லையோ இல்லையோ ஜோக்கர் அநியாயத்துக்கு திண்டாடினான். தினம் 100 முறையாவது போன் செய்து பேசாவிட்டால் அவன் பொண்டாட்டிக்கு தூக்கமே வராது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னையா செய்யற, சாப்பிட்டியா? மதியானம் 2 மணிக்கு கூப்பிட்டாலும் இப்படிதான் தொடங்குவாள். ராத்திரி 11 மணிக்கு கூப்பிட்டாலும் இப்படிதான் தொடங்குவாள். சில சமயம் ஷோவில் இருக்கும்போது தெரியாதனமாக ஃபேண்ட்டுக்குள் போனை வைத்திருப்பான். பல்டி அடிக்கிற நேரமாக போன் அடிக்கும். உடனே எடுக்கவும் முடியாது. அவனுடைய பாட்டை முடித்துவிட்டு மீண்டும் வந்து எடுக்கும் வரை போன் அடித்து கொண்டே இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏதாவது அவசரமோ என பதற்றத்தோடு எடுத்தால், என்னையா செய்யற, புள்ள ஒன்னதான் தேடிக்கிட்டு இருக்கு என்பார். கடுப்பில், சனியனே இவ்வளவு நேரமா கூப்பிட்டும் எடுக்கலைன்னா வேலையா இருப்பன்னு தெரிய வேணாம், சும்மா சும்மா என்ன வெங்காயத்துக்கு போன் அடிக்கிற என்று வெடித்தால் அடுத்த நொடியே எதிர்முனையிலிருந்து அழுகை சத்தம் கேட்கும். அது எப்படி இவளுக்கு மட்டும் நினைத்ததும் அழுகை வந்து விடுகிறது என்று எனக்கு தெரியவே இல்லை. இவன் எதுவும் சொல்ல மாட்டான். சரி சரி, புள்ளைக்கு திங்க ஏதாச்சும் வாங்கி கொடு, நான் அப்புறம் பேசுறேன் என்று சொல்லி துண்டித்து விடுவான். அதற்கு மேலும் பேசினால் அவள் சொந்த கதை நொந்த கதை எல்லாம் சொல்லி முடிக்க 3/4 மணி நேரம் ஆகிவிடும் என்று தான் சொல்ல வேண்டும். இன்று மதியம் சோ முடிகிற நேரமாக ட்ரெஸ்ஸிங் ரூமிலிருந்து இவன் போனை எடுத்துக்கொண்டு தவளை ரமேஷ் ஓடி வந்தான். அது என்னவோ ரமேஷ் என பெயர் வைத்திருக்கிறவர்களை கண்டாலே கோபம் கோபமாக வருகிறது. எல்லாம் இந்த தவளை ரமேஷால் வருவதுதான். அவன் பொதுவாக இவன் மீது எந்த அக்கறையும் காட்டுவது இல்லை. ஜோக்கருக்கு ஒரு பிரச்சனை என்றால் சின்னதாக இருந்தாலும் உடனே அந்த பிரச்சனையை எப்படி பெரிதாக்குவது என யோசித்து அதை செயல்படுத்தி விடுவான் என்று தான் சொல்ல வேண்டும். போனை எடுத்ததும் காடாறு மாசம் வீடாறு மாசம்னு சுத்துற பொழப்பு ஒரு பொழப்பையா, சரி போறது தான் போற, வீட்டுக்கு செய்யறதை செஞ்சுட்டு போக வேணாம், உனக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டியும் புள்ளக்குட்டியும்? இப்படி ஒரு மூர்க்கமான தாக்குதலை அவனது பொண்டாட்டியிடமிருந்து அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அது எப்படியோ 15 நாளைக்கு ஒரு முறை 3000 கொடுத்தால்தான் குடும்பம் நடத்த முடிகிறது. இத்தனைக்கும் வீட்டில் பொண்டாட்டியும் மகளும் மட்டும்தான். வரும்போது தாண்டி காசு கொடுத்துட்டு வந்தேன், அதுக்குள்ள என்ன இளவுன்னு இப்ப கேட்கிற?
இங்க என்ன அச்சா அடிக்கிறேன், நீ கேட்டதும் அனுப்பி வைக்க என்று நானும் கத்தினேன். அவன் பொண்டாட்டி விடுவதாக இல்லை. நீ கொடுக்குற காசை நான் என்ன அவிச்சா திங்கிறேன்? விலைவாசி அம்புட்டு விற்கதியா? பால் விலை தெரியுமா? பேசுற பேச்சு. பால் விலையா இவ்வளவு செலவுக்கும் காரணம்? நாம கெட்ட கேட்டுக்கு பால் ஒரு கேடா? அதான் அரிசி கடையில 1 ரூபாய்க்கு தராங்கல்ல, அப்புறம் என்ன? அவன் இப்போதைக்கு தப்பித்தால் போதும் என்று ஏதோ ஒன்றை சொல்ல, 1 ரூபாய்க்கு அரிசி வந்துட்டா மற்ற சாமானெல்லாம் உங்க அப்பனா வந்து கொடுப்பான். நானும் எல்லாத்தையும் வித்துட்டு தான் குடும்பத்தை ஓட்டுறேன். இன்னும் விற்கிறதுக்கு தாலி மட்டும்தான் இருக்கு. இன்னும் 2 நாள்ல ரூபா அனுப்பல, அதை தான் விற்கணும் சொல்லிவிட்டு போனை வைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பிட்ட கொஞ்ச சோறும் நெஞ்சுக்கு எதிர்கொள்ள ஷோ தொடங்கும் நேரமாகிவிட்டதற்கான பெல் அடித்து கொண்டு இருந்தார்கள். முகமூடி போட்டுக்கொள்வதாலேயே பல சமயங்களில் இவன் படும் துயரங்கள் எதையும் வெளி உலகம் தெரியாமல் பார்த்து கொண்டு இருக்கிறான். அதையும் மீறி சில சமயங்களில் நிஜமாகவே கண்ணீர் வரும் என்று தான் சொல்ல வேண்டும். எவ்வளவோ குழந்தைகளை சந்தோஷப்படுத்துகிறான். அவன் குழந்தை பிள்ளையை பற்றி நினைக்கும் போது எல்லாம் தன்னையும் மீறி அழுது விடுவான் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் கண்ணீர் முகத்தில் வழிந்து இறங்கும் போது ஜோக்கரின் நடிப்பை மெச்சி கைத்தட்டல் பலமாகும். கை தட்ட தட்ட சில சமயங்களில் அழுகை அதிகமாகியபடியே இருக்கும். அன்று முழுக்க எந்த குழந்தையை பார்த்தாலும் பிள்ளையின் நினைப்பாகவே தெரிவான். இன்று ஷோ முடிந்ததும் கொஞ்சம் பணம் கேட்டு வாங்க வேண்டும் என நினைத்து கொண்டான். இவனுக்கு தன் பிள்ளையோடு விளையாட அவ்வளவு பிடிக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் தொடர்ந்து 10 நாட்களுக்கு மேல் அவன் வீட்டில் இருந்தது இல்லை. ஏதாவது ஒரு ஊருக்கு கம்பெனி கிளம்பிவிடும். இன்னும் ஒரு வாரம் இருந்துவிட்டு போகலாம் என்றால் வீட்டில் தாங்காது. பல சமயங்களில் வேறு ஏதாவது தொழில் செய்திருக்கலாமோ என்று படும். ஆனால் இதில்தான் தான் சந்தோஷமாக இருப்பதாக நினைத்தான். ஷோ தொடங்கிவிட்டது. எப்போதும் முதலில் கொஞ்ச நேரம் ஜோக்கர் தான் காமெடி பண்ண வேண்டும். இன்று பணம் கேட்க வேண்டும் என்பதால் கொஞ்சம் ஆர்வமாகவே எல்லாவற்றையும் செய்தான். கைத்தட்டல் வழக்கத்தை விட பலமாக இருந்தது. வழக்கமாக பல்டி அடிக்கும் போது இருக்கிற வேகத்தை விட இன்று அதிகமாகவே இருந்தது. அவனை தொடர்ந்து யானையை கூட்டிக் கொண்டு அடுத்த ஆள் உள்ளே வர இவன் சின்ன ஓய்வுக்காக ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள் போனான் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோரும் தயாராக இருந்தார்கள். வழக்கமாக பேசும் சில வார்த்தைகள். தவளை ரமேஷ், என்ன ஜோக்கர் அண்ணே, இன்னைக்கு வீட்டில இருந்து மதினி போன் வரவும் ஆட்டம் பிரமாதமா இருக்குது போல என்று அவனும் சொன்னான். குத்தலாக கேட்டான். அப்படியே அவன் வாயில் ஒரு குத்து விடலாமா என்று இருந்தது. இவன் சிரித்தபடியே நகர்ந்து போய்விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். மேனேஜர் அடுத்தது யார் எல்லாம் போக வேண்டும் என வரிசையாக சொல்லிக் கொண்டு இருந்தார். அது ஒன்றும் கம்பச்சூத்திரம் அல்ல, தினமும் செய்து பழக்கப்பட்டு போனதுதான். ஆனாலும் தனது கடமையில் சற்றும் மனம் தளராத உத்தமன் மேனேஜர். ஜோக்கர் பட்டும் படாமல் அவரை சுற்றியே வந்து கொண்டிருக்க, என்னையா ஏன் பின்னாலேயே திரியிற, சீக்கிரம் போ, நீ இங்க வந்து நிக்கலாமா என்று சொன்னான்.
ஜோக்கர் சிரித்தான். யாரும் தன்னை கவனிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திவிட்டு, ஒன்றுமில்ல சார், இன்னைக்கு கொஞ்சம் பணம் வேணும், வீட்டில் புள்ளைக்கு மேலுக்கு சோகம் இல்லை என்று சொன்னான். மேனேஜருக்கு உடனே கடுப்பானது. யோ, காசு கேட்குற நேரம் ஐயா இது, போயா போய் வேலையை பாரு. ஆளை இப்போது பிடித்தால்தான் ஆட்சி என்கின்ற பதற்றத்தில் ஜோக்கர் இங்கேயே வந்து சொன்னான். மேனேஜர் பேசுவதை பார்க்கையில் காசு வருகிற மாதிரி தெரியவில்லை. என்ன நடக்கிறதோ நடக்கட்டும் என மீண்டும் கிரவுண்டுக்கு போனவனை தவளையன், என்னன்னே நிறைய கிடைச்சதா கேட்ட வேகத்தில் அவனது மூக்கில் ஒரு குத்து விட்டான். ஒன்று இரண்டாக, இரண்டு மூன்றாக வரிசையாக குத்துகள் தவளையன் மூக்கிலிருந்து ரத்தம் கொட்டியது. முதல் குத்தை பொண்டாட்டியை நினைத்தும், இரண்டாவது குத்தை மேனேஜரை நினைத்தும், மூன்றாவது குத்தை பால் விலை, பஸ் டிக்கெட், பருப்பு விலை, இப்படி எல்லா கன்றாவியின் விலையை கூட்டியவனை நினைத்தும் குத்தினான். எல்லோரும் வந்து விலக்கிவிட்டும் கூட அவனால் நிறுத்த முடியவில்லை. மேனேஜர் ஜோக்கரின் முகத்தில் தெரிந்த குரோதத்தை கண்ட பயத்தில் எதுவும் பேசவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டா, என்னை பார்த்தா எல்லா பயலுக்கும் இளக்காரமா இருக்கா? அவன் இதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு இருந்தான். ஜோக்கரின் புண்ணியத்தில் தவளை பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் கேன்சல் ஆகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மேனேஜர் என்ன நினைத்தாரோ, ஷோ முடிந்ததும் ஜோக்கரை கூப்பிட்டு, இந்தாயா உனக்கு தர வேண்டிய சம்பளம் 4000தோட சேர்த்து கூடுதலா ஒரு 10,000 இருக்கு, எடுத்துக்கிட்டு வவுச்சர்ல கையெழுத்து போடு. ஜோக்கரின் மூஞ்சியை பார்க்கவே இல்லை. சிரிக்க வைப்பதுதான் ஜோக்கரின் வேலையாக இருக்க வேண்டும். வன்முறையாளனாக இருப்பதா? கையெழுத்து போடும்போது மனம் முழுக்க ஜோக்கருக்கு பட்டாம்பூச்சி பறந்தது. கையெழுத்து போடுகிற போது மட்டும்தான் ஜோக்கர் மணி என ஜோக்கரோடு சேராமல் மறைந்து போன தன் பெயர் அவனுக்கே நினைவுக்கு வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பி போனவனை, இப்படி அடிக்கிறது மல்லு கட்டுறதுன்னு இருக்கிற ஆளுக நம்மளுக்கு சரிப்படாது, நீ வேற கம்பெனி பார்த்துக்க, சொல்றதுக்கு தான் வர சொன்னேன். வவுச்சர் புக்கை எடுத்து வைத்துவிட்டு மேனேஜர் வேகமாக எழுந்து போனார். இவனால் அந்த வார்த்தைகளை முழுமையாக செரிக்க முடியவில்லை. வேறு கம்பெனியா? இவனுக்கு வேறு வேலை எப்படி தெரியாதோ அப்படியே வேறு கம்பெனியும் தெரியாது. விவரம் தெரிந்த நாளிலிருந்து இதே கம்பெனியில்தான் வேலை செய்கிறான். ஜோக்கராகவே வளர்ந்து, ஜோக்கராகவே கல்யாணம் கட்டி, ஜோக்கராகவே அப்பாவாகி, ஜோக்கராக தான் சமூகத்தின் ஒரு மனிதனாகி இருந்தான். இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தான். ஓடிப்போய் மேனேஜரின் காலில் விழுந்தான். ஐயா, தெரியாம செஞ்சிட்டேன், உங்களுக்கே தெரியும், அந்த பையன் எப்ப பார்த்தாலும் என்னையே நோண்டிக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்கு கோவத்துல தான் அடிச்சிட்டேன், இனிமே நடக்காம பார்த்துக்கிறேன் ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா. கெஞ்சி பார்த்தான், கதறி பார்த்தான்.
ஆமாய்யா, இன்னைக்கு கோபத்தில் அவன் அடிச்ச, நாளைக்கு என்னை அடிப்ப, இதெல்லாம் சரிப்படாதுப்பா. இனி எவ்வளவு அடித்தாலும் ஜோக்கர் வாங்குவான். அதிகாரம் என்னும் சாட்டை மேனேஜரிடம் இருந்தது. அதை முயன்றவரை சுழற்றவே விரும்பினான். எப்படி விலைவாசி உயர்த்துகின்ற அதிகாரம் இருக்கிறவர்கள் சாட்டையை சுழற்றுகிறார்களோ அதே மாதிரி ஜோக்கருக்கு கெஞ்சி அழுது தொண்டை தண்ணி வற்றிவிட்டது. மேனேஜர் இறங்கி வருவதாக இல்லை. அவன் கிளம்பியே போய்விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டிலிருந்து பொண்டாட்டி வரிசையாக போன் அடித்து கொண்டு இருந்தான். அவன் எடுக்கவில்லை. அந்த ஊரின் பேருந்து நிலையத்தில் இரவு முழுக்க உட்கார்ந்திருந்தவன் சோடியம் விளக்குகளினூடாக பெய்து கொண்டு இருந்த பனிமலையை பார்த்தபடி அடுத்து என்ன செய்வதென தெரியாதவனாக இருந்தான். ஓடிப்போய் குழந்தையின் மடியில் விழுந்து அழுது புரண்டு விளையாடினால் எல்லாம் சரியாகிவிடும் என்று அவனுக்கு தோன்றியது. அதிகாலையில் வீட்டுக்கு போகும்போது அரை உயிராக போனான். எதிர்பாராமல் இவனை பார்த்த அவன் பொண்டாட்டி இவனுக்கு எதுவோ ஆகியிருக்கிறதென நினைத்து, யாத்தி என்னையா ஆச்சு, ஏன் மூஞ்சியெல்லாம் இப்படி இருள் அடைஞ்சு கிடக்கு, மேலுக்கு சோமில்லையா என்று கேட்டாள். சேலை தலைப்பால் மூஞ்சியை துடைத்து விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சுருட்டியிருந்த வேஷ்டி மடிப்பிலிருந்து ரூபாயை எடுத்து கொடுத்தான். காசை வாங்கி எண்ணி பார்த்தவள், எதுக்குயா இம்புட்டு காசு, மேலுக்கு என்ன, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்றாள். ஜோக்கர் வீட்டுக்குள் விளையாடி கொண்டு இருந்த குழந்தையை அள்ளி எடுத்து முத்தமிட்டான். அந்த பிள்ளை அவனோடு பின்னி பிணைந்து கொண்டது. ஒரு சொம்பு நிறைய நீராகாரம் எடுத்து ஜோக்கரிடம் அவன் பொண்டாட்டி நீட்டினான். எதுவும் பேசாமல் வாங்கி குடித்தவனுக்கு அந்த குளுமை சந்தோஷமாக உள்ளிறங்கியது. திரும்பி அவளை பார்த்தவன், இனிமே சர்க்கஸும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, வேற பொழப்பத்தான் பார்க்கணும். அவனால் பொண்டாட்டியின் மூஞ்சியை பார்க்க முடியவில்லை. அவளுக்கு தெரியும் இவனுக்கு அதை விட்டால் வேறு எந்த வேலையும் தெரியாது என்று. எல்லோரையும் சந்தோஷப்படுத்துவதை பெருமையாக வேலையாக நினைத்து செய்கிறவனுக்கு என்ன காரணத்தால் இப்போது இப்படி ஆகியிருக்கிறது என்று அவளும் பிரமித்து போய்விட்டாள். 10 நாட்கள் எங்கும் போகவில்லை. வீடு அவனை முழுமையாக அரவணைத்து கொண்டது. சர்க்கஸில் என்னவெல்லாம் செய்தானோ அதை வீட்டில் பிள்ளையின் முன்னால் செய்து காட்டினான். குழந்தை எல்லாவற்றையும் ஆவென பார்த்தது. சிரிக்கவே இல்லை. இவனுக்கு ஏன் அது சிரிக்காமல் இருக்கிறது என தெரியவில்லை. தனது அதிகபட்சமான அத்தனை வித்தைகளையும் செய்து காட்டியும் அது சிரிப்பதாக இல்லை. முதல் 2 நாட்கள் எப்படியும் அதை சிரிக்க வைத்து விடலாம் என நம்பியவன் என்ன செய்தும் சிரிக்க முடியவில்லை என்றானதும் அவள் முன்னால் வித்தை செய்வதை நிறுத்திவிட்டான். குழந்தையிடம் வேறு எப்படி அன்பு காட்டுவது என அவனுக்கு தெரியவில்லை.
அவளுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? அவன் பொண்டாட்டி வெறுமனே கிச்சு கிச்சு காட்டினால் கூட அதற்கு சந்தோஷமாக அந்த குழந்தை சிரித்து ஆர்ப்பாட்டம் செய்தது. இவன் என்ன செய்தாலும் அப்படியே இருக்கிறாள். என்ன செய்வது என தெரியாமல் தோல்வியை ஒப்புக்கொண்டவனாக அமைதியாக இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டில் இருப்பது துயரமாகிவிட வாழ்வில் முதல் முறையாக வேலை தேடி தெருவில் இறங்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு காட்டன் மில்லில் நைட் வாட்ச்மேன் வேலைக்கு ஆள் வேண்டுமென கேட்டு இருந்தார்கள். 4000 சம்பளம், ஒரு வேளை சாப்பாடு. இப்போதைக்கு இது பரவாயில்லை என மனசு இல்லாமல் போனான். யாருமே இல்லாமல் அனாதையாக இருப்பது போல உணர்ந்தான். தன்னை சுற்றி எப்போதும் கேட்டுக்கொண்டு இருந்த சிரிப்பு சத்தம் இல்லாமல் சூனியம் பிடித்தது போலாகிவிட்டது அவனுக்கு. அவன் பிள்ளையிடம் விளையாடவே அச்சமாக இருந்தது. அதுவாக ஓடி வந்து இவனிடம் ஒட்டி கொண்டாலும் அதை தவிர்த்தான். புள்ள எவ்வளோ ஆசையா ஓடியாந்து உட்காருது, தூக்கையா பொண்டாட்டி சொல்கிற போது எல்லாம் அமைதியாக அவளை வெறிப்பான். அவனுக்கு மற்றவர்களின் சிரிப்பு சத்தம் கேட்காமல் சிரிப்பு மறந்து போயிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மகளின் பள்ளிக்கூட விழாவில் நிகழ்ச்சி நடத்த ஜோக்கரை கூப்பிட்டு இருந்தார்கள். அவனுக்கு விருப்பமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். போனால் 2000 ரூபாய் கொடுப்பார்கள் என்றதால் சம்மதித்து போனான். ரொம்ப நாளைக்கு பிறகு வேஷம் கட்ட எந்த சிரமமும் இல்லை. கை தானாகவே எல்லாவற்றையும் செய்தது. மிக அனிச்சையானதொரு செயலாக குழந்தைகள் சந்தோஷமாக விளையாடி கொண்டு இருக்கும் சத்தம் இவனுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. சீக்கிரமாக போக வேண்டுமென வேகமாக ரெடியாயினான். குழந்தைகளுக்கு நடுவில் போய் நின்றதும் அப்படி ஒரு கைத்தட்டல். எல்லோருமே சந்தோஷ கூச்சலிட்டார்கள். கூட்டத்தில் வேகமாக கண்கள் அவனது மகளை தேடின. அந்த குழந்தை எப்போதும் போல அமைதியாக இருந்தது. ஜோக்கருக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. வழக்கமாக செய்கிற ஒவ்வொரு வித்தையாக செய்தான். செய்ய செய்ய குழந்தைகள் சிரித்து உருண்டார்கள். ஒவ்வொரு வித்தையை செய்யும் போது தனது மகள் சிரிக்கிறாளா என பார்த்து கொண்டே இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் சிரிப்பதாகவே இல்லை. கடைசியாக இவன் பல்டி அடிக்கும் ஒரு வித்தை செய்யும் போது தவறி விழுந்து அழுகிற போது அவன் மகள் சிரித்தே விட்டாள். ஜோக்கருக்கு தான் நின்றிருக்கும் நிலம் அப்படியே ஒரு 10 அடி உயரமானது போல இருந்தது. கண்களில் நீர் தாரை தாரையாக வழிந்தது. என் மக சிரிச்சிட்டா, என் மக சிரிச்சிட்டா, என் மக சிரிச்சிட்டா என்று அவன் மனசு சொன்னது என்றான்.